ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட மாந்தோப்பை பார்க்கணுன்னு சொல்லி வந்திருந்தாங்க. ஸோ த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் போட்டிருந்தாங்க நம்ம நம்ம வண்டியில். சரி வரலாமேன்னு சொல்லிட்டு, இது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை பக்கத்தில் கீழே ஊற்று மேலே ஊற்றுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஏரியா பக்கத்தில் இருக்குது. அந்த ஏரியாவில் அவங்க ட்ராப் பண்ண வந்து சூப்பராக இருந்ததுங்க அந்த இடம். எனக்கு அவங்கள அந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு வீடியோ போடணும்னு தோணுச்சு. இதுதான் நாகமலை. இந்த மலை பேர் நாகமலை. மதுரை பக்கத்தில் தான் இருக்குது. இது தென்னந்தோப்பு. இது பார்த்தீங்கன்னா மாந்தோப்புங்க ஃபுல்லாக. இவங்க தான் அந்த கஸ்டமர். அவங்க அவங்க இடத்த பார்க்க வந்திருந்தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வாழைத்தோப்புங்க. வாழைத்தோப்பு, இது ஃபுல்லாக வாழைத்தோப்பு. ஸோ மதுரையில் இந்த இடத்த பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் அந்த வீடியோ போட்டேன். இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா வைகை ஆறு. இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எனக்கு தெரியும், எனக்கு எனக்கு ஃபுல் பள்ளமாக இருக்குது, போக முடியல. இது ஃபுல்லாக பார்த்தா வைகை ஆறுங்க. அந்த வைகை ஆற்று தண்ணி வந்து பாசனத்துக்காக விட்டுருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க இடம். இது மாந்தோப்பு. ஸோ அந்த பக்கம் சுற்றி தென்னந்தோப்பு தான் இருந்தது. ஆக்சுவலாக அங்கே ஒரு வெள்ளை மயில் ஒன்று நிற்கிதுங்க. ஆக்சுவலாக அது பக்கத்தில் போனால் பறந்துடுது. ஸோ அதை காட்டுறதுக்காக தான் அந்த வீடியோவை எடுத்தேன். அதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஜூம் பண்ணுறேன். அது மேலே அந்த உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த மயில் வந்து உட்காந்துருக்கு. ஆ தெரியுதா உங்களுக்கு? பாருங்க. அது பக்கத்தில் போனால் பறந்து ஓடிடுது அது. ஸோ ரெண்டு பேரும் ஓடிடுச்சு. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் தூரமாக நின்று ப வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோ செம்ம அழகாக இருந்ததுங்க. எனக்கு இந்த மாதிரி நேச்சுரலை நேச்சுரல் ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும் ரொம்ப ஆசைங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக மலைங்க. அது நாகமலைன்னு சொல்லுவாங்களாம். ஸோ முன்னாடி நம்ம சென்னை மலேசியாவில தான் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது நம்ம மதுரையில், நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.